மக்களின் புரட்சி 8th social science புக்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன் பார்க்கலாம். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக புலித்தேவர் வந்தார், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார், தீரன் சின்னமலையில் வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பாளையக்காரர்களை எப்படி வந்துச்சு, பாளையக்காரர்களை வந்து வரி வசூலிச்சாங்க. அதுக்கப்புறம் வரி வசூல் உரிமை வந்து ஆங்கிலேயர் வந்து பெற்றாங்க. அது பார்க்கலாம். 1957 பிளாசி போர் வந்துச்சு. வங்க நவாப் சிராஜுத்தௌலாவும் ஆங்கிலேயருக்கும் நடந்துச்சு. அந்த போரில் வந்து பிளாசி போரில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயரோட ஆட்சி ஆதிக்கம் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப வந்து அதிகாரம் வந்து பண்ணாங்க ஆங்கிலேயர்கள் வந்து. 57 பிளாசி போருக்கு அப்புறம் தான் நாட்டின் அரசியல் சமூக பொருளாதார நிலையை பாதிக்கும் வகையில் ஆங்கிலேயர்களால் நாட்டில் பல பகுதியில் வந்து அரசியல் பொருளாதார ஆதிக்கம் ஏற்பட்டது. அரசியல் பொருளாதார ஆதிக்கம் வந்து ஏற்படுத்தினாங்க ஆங்கிலேயர் வந்து. திறன்மிக்க நிலக்கிழார்கள் தலைவர்களிடையே அதிகார வேறுபாடு வந்து தோன்றியது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களால் வந்து பாளையக்காரிடமிருந்து வருடாந்திர கப்பல் வசூலுக்கு உரிமை பெற்றாங்க. கப்பல் வசூலுக்கு உரிமை வந்து ஆங்கிலேயர் வந்து வாங்கிட்டாங்க பாளையக்காரிடமிருந்து. ஆங்கிலேயருக்கு முதல் எதிர்ப்பு பூலித்தேவரால் ஏற்படுத்தப்பட்டது. ஃபஸ்ட்டு வந்து பூலித்தேவர் எதிர்த்தார் ஆங்கிலேயர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற பாளையக்காரர்களான வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள்லாம் வந்து பாளையக்காரர்கள். இவங்க வந்து ஆங்கிலேயர்கள் எதிர்த்தாங்க. தீரன் சின்னமலை இவங்களாம் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தாங்க. விஜயநகர ஆட்சியாளர்கள் தங்கள் மாகாணங்களில் வந்து நாயக்கர்களை வந்து நியமித்தாங்க விஜயநகர ஆட்சியாளர்கள். அதுக்கப்புறம் மதுரை நாயக்கர் வந்து பாளையக்காரர்களை நியமித்தாங்க. 1529 விஸ்வநாதர் யாராவது மதுரை நாயக்கர் இந்த விஸ்வநாதர் வந்து என்ன பண்ணார்னா, அவர் வந்து தனது மாகாணங்கள் வந்து அதிகாரங்களை பெற விரும்பி சிறுகுடி தலைவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. விஸ்வநாதரால் வந்து அவங்கள வந்து சிறுகுடி தலைவர்களை வந்து கட்டுப்படுத்த முடியல. அதனால் என்ன பண்ணார்னா, அவர் வந்து அவரோட அமைச்சர் அரியநாதர் வந்து கலந்து ஆலோசித்து 1529 பாளையக்கார முறையை வந்து ஏற்படுத்தினார். கேட்கல யார் ஃபஸ்ட்டு 1529 விஸ்வநாதர் வந்து பாளையக்கார முறையை ஏற்படுத்தினார் 1529. அதன் மூலம் நாடு வந்து 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு பிரிக்கிறாரு. அதுக்கு ஒவ்வொரு பாளையமும் ஒரு பாளையக்காரர்கள் மீது கொண்டு வரப்பட்டது. பாளையங்களாக பிரித்து ஒவ்வொரு பாளையக்காரர்களும் இந்த பாளையத்தை வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ஒவ்வொரு பாளையக்காரரும் ஒரு பிரதேசத்தின் அல்லது பாளையத்தின் உரிமையாளராக கருதப்பட்டனர். ஒவ்வொரு பாளையக்காரர்களும் ஒரு பிரதேசம் வந்து பாளையத்தின் உரிமையாளராக அப்போ இருந்தாங்க. இந்த பாளையக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நாயக்கர்களுக்கு தேவை ஏற்படும் போது இராணுவ உதவி பண்ணாங்க. இராணுவ மற்றும் இதர உதவிகளை அவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாளையக்காரர்கள் வந்து வரிகளை வசூலித்து அவங்க வசூலித்த வரி பணத்தில் வந்து 1/3 பங்கு வந்து என்ன பண்ணாங்க, மதுரை நாயக்கர்களுக்கும் அடுத்த 1/3 பங்குனா வந்து இராணுவ செலவிற்கும் கொடுத்துட்டாங்க. மீதியை வந்து அவங்க சொந்த செலவிற்கும் வைத்து கொண்டாங்க. பாளையக்காரர்கள் தான் வரிகளை வசூலித்து அப்படி பிரித்து கொடுக்குறாங்க பாளையக்காரர்கள். தென்னிந்தியாவில் தொடக்க கால புரட்சிகள். பாளையக்காரர்களின் புரட்சி. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு அரசியல் வந்து பாளையக்காரர்கள் முக்கிய பங்குங்கிறாங்க. முக்கிய பங்கு வகித்தன பாளையக்காரர்கள். அவர்கள் வந்து அவங்க தங்கள் சுதந்திரமாக கருதி கொண்டனர், சுதந்திரமாக செயல்பட்டாங்க. பாளையக்காரர்கள் வந்து ரெண்டு பாளையங்களாக பிரித்தாங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு ரெண்டு பாளையங்களாக பிரித்தாங்க. வந்து கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம் சொல்லிட்டு ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. பாளையத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. கிழக்கு பாளையம் பார்த்தீங்கன்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த பகுதிகளெலாம் கிழக்கு பாளையம் சேர்ந்த பகுதிகள். சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பாளையம் பார்த்திங்கன்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவன்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தனூர் இதெல்லாம் வந்து மேற்கு பாளையம் சேர்ந்த ஊர்கள். கிழக்கு பாளையங்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாளையம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் வந்து கட்டபொம்மன் கட்டுப்பாட்டின் கீழே ஆட்சி செய்தனர். கட்டபொம்மன் கட்டுப்பாட்டின் கீழே கிழக்கு பாளையத்தோட நாயக்கர்கள் வந்து இருந்தாங்க. மேற்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் வந்து பூலித்தேவன் கட்டுப்பாட்டின் கீழே வந்து ஆட்சி செய்தனர். இந்த ரெண்டு பாளையக்காரர்களும் வந்து ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்ததாக இந்த கிளர்ச்சியில் மறுத்து கிளர்ச்சி ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கப்பம் ஏன் கட்டணும், நம்ம நாட்டில் வந்து அவங்க வந்து வசூல் அவங்க இருக்கும்போது நம்ம ஏன் அவங்களுக்கு கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டு மறுத்தாங்க. பாளையக்காரர்களுக்கும் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஆரம்பகால போராட்டங்கள் தான் அரசியல் மிக வலிமையான பரிணாமத்தை பெற்றது சொல்கிறாங்க. 1792ல வந்து 92ல் கர்நாடக உடன்படிக்கை வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட ஆங்கில அதிகாரம் பாளையக்காரர் மீது செலுத்தப்பட்டு அப்போ வந்து ஸ்ரீரங்க உடன்படிக்கை 1792ல் திப்பு சுல்தான் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் புரிஞ்சார். அப்போ வந்து ஆங்கிலேய அதிகாரம் வந்து பாளையக்காரர் மீது செலுத்தினாங்க.
இந்த உடன்படிக்கையின்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூலுக்கு உரிமை வந்து பெற்றாங்கங்கிறாங்க 1792இல் கர்நாடக உடன்படிக்கையின்படி. அதுக்கு முன்னாடி வந்து பாளையக்காரர்கள் வந்து வரி வசூலிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் வந்து இந்த வரி வசூலுக்கு உரிமையை வந்து பெற்றாங்கங்கிறாங்க. இதன் விளைவாக தான் பாளையக்காரர்கள் புரட்சி வெடித்தது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பூலித்தேவர் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டின் முன்னோடியாக இருந்தவர் வந்து பூலித்தேவர். இவர் வந்து திருநெல்வேலியின் அருகில் இருந்த நெற்கட்டும் சேவல், கேட்கலாம் எந்த ஊர்லன்னு, நெற்கட்டும் சேவல் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் தான் இவர் பூலித்தேவர். இவர் ஆட்சி காலத்தில் வந்து பூலித்தேவர் வந்து ஆற்காடு நவாப்பான முகமது அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் கப்பம் கட்ட மறுக்கிறாரு. ஆமாம், நம்ம ஏன் அவங்களுக்கு கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாரு பூலித்தேவர். ஆற்காடு நவாப்பும் ஆங்கிலேயர் படைகள் ரெண்டு பேரும் கூட்டுப்படைகள் சேர்ந்து பூலித்தேவர் வந்து தாக்குறாங்க. அந்த கூட்டுப்படைகளை வந்து திருநெல்வேலியில் வந்து பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்டன. பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கிறாரு. பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கிறாரு அந்த கூட்டுப்படைகளை. இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர்னா பூலித்தேவர் தான். யாருன்னு கேட்டால் முதல் இந்திய மன்னர்னா இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் பூலித்தேவர். இந்த வெற்றிக்கு பிறகு பூலித்தேவர் என்ன பண்ணுறாருன்னா, நவாப்பு ஆங்கிலேயரை எதிர்க்க பாளையக்கார கூட்டமைப்பை வந்து உருவாக்க ட்ரை பண்ணுறாரு. இவங்களே எதுக்குன்னா பாளையக்கார கூட்டமைப்பு கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு பூலித்தேவர். அதுக்கப்புறம் 1959 வந்து ஆற்காடு நவாப்பின் படைகள் வந்து யூசுப் கான் தலைமையில் வந்து நெற்கட்டு சேவலை தாக்குனாங்க. யாரோட தலைமையிலனா யூசுப் கான் தலைமையில் வந்து நெற்கட்டு சேவலை வந்து தாக்குனாங்க 59. அந்த நல்லூரில் வந்து பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் 1961 வந்து ஆற்காடு நவாப்பின் படைகள் வந்து நெற்கட்டு சேவலை வந்து கைப்பற்றாங்க. ஆற்காடு நவாப்பின் படைகள் வந்து நெற்கட்டு சேவலை வந்து கைப்பற்றுறாங்க. எந்த வருஷம் கேட்பாங்க 1761. அதுக்கப்புறம் பூலித்தேவர் வந்து தலைமறை ஆகுறாரு. அதுக்கப்புறம் 1964 வந்து திரும்ப வந்து நெற்கட்டும் சேவலை வந்து மீண்டும் கைப்பற்றினார் பூலித்தேவர் வந்து 1964. 1967 வந்து திரும்ப வந்து கேப்டன் ஹெம்பல் என்பவரால் வந்து பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கப்பட்டார். பின்னால் வந்து பூலித்தேவர் வந்து தப்பித்து தலைமறைவாக வாழ்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் நோக்கம் வந்து நிறைவேறலை, இறந்து போகிறாருங்கிறாங்க புலிதேவர்.
இருந்தாலும் விடுதலைக்காக அவரது துணிச்சலான போராட்டம் தென்னிந்திய வரலாற்றில் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் புலித்தேவருக்கு அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வருவாங்க. இவர் ஒரு பாளையக்காரர்கள். இவர் பாளையக்காரர். பாண்டியர்களின் கீழ் நிலைமான அடிப்படையில் பாஞ்சாலங்குறிஞ்சியை தலைநகராக கொண்டு ஜெகவீர பாண்டியன் வந்து வீரபாண்டியபுரத்தை வந்து ஆட்சி புரிகிறாரு. இவர் வந்து பின்னர் வந்து நாயக்கர் ஆட்சி வந்து பாளையக்காரர்கள் தான். இவர் வந்து பாளையக்காரர் ஆனார். ஜெகவீர பாண்டியனுக்கு அப்புறம் அவரது மகன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வராங்க. இவர் ஒரு பாளையக்காரர். ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வீரபாண்டியபுரத்தை ஆட்சி புரிகிறாரு, ஒரு பாளையக்காரர். அதுக்கப்புறம் ஜெகவீரபாண்டியனுக்கு அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வராரு. அதுக்கப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து அவரோட மனைவி ஜக்கம்மா, சகோதரர் ஊமைத்துரை செவத்தையா இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆற்காடு நவாப்பு பார்க்கலாம். விஜயநகர பேரரசு வீழ்ச்சிக்கு அப்புறம் முகலாயர்கள் வந்து தெற்கில் வந்து தங்கள் மேலாண்மை வந்து நிறுவுறாங்க. கர்நாடக நவாப் வந்து இந்த கர்நாடக நவாப் வந்து முகலாயர்களின் பிரதிநிதியாக இருக்காங்க. இது கேட்கல அந்த பாயிண்ட்டு. முகலாயர் பிரதிநிதி யாருன்னா கர்நாடக நவாப் வந்து செயல்பட்டாங்க. பாஞ்சாலங்குறிச்சி பாளையம் வந்து நவாப்பின் ஆளுகைக்குள்ள இருக்குது. இந்த பாஞ்சாலங்குறிச்சி பாளையம் வந்து நவாப்பு ஆளுகை கீழே கொண்டு வரப்படுறாங்க. அதுக்கப்புறம் நவாப்பிற்கு கப்பம் கட்டணும்னு பணிக்கப்படுறாங்க. கண்டிப்பாக கப்பம் கட்டணும்னு சொல்லிட்டு பணிக்க கம்பல் பண்ணுறாங்க. ஆனால் வந்து 1792ல் வந்து கர்நாடக உடன்படிக்கைப்படி அரசியல் நிலைமை முற்றிலும் மாறியது. 92ல் கம்பெனி வந்து பாஞ்சாலங்குறிச்சியிலேருந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து பாஞ்சாலங்குறிச்சியிலேருந்து வரி வசூல் உரிமை வந்து வாங்குறாங்க 1792ல் கர்நாடக உடன்படிக்கைப்படி. அதுக்கப்புறம் தான் கம்பெனி வந்து வரி வசூல் உரிமை வந்து வாங்குறாங்க. இந்த கப்பம் வசூலித்ததே கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையான மோதலுக்கு முதன்மை காரணம்ங்கிறாங்க. கப்பம் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கட்டபொம்மன் வந்து எதிர்க்கிறார் ஆங்கிலேயரை. கட்டபொம்மன் ஜாக்சன் சந்திப்பு.
ராமநாதபுரம் கலெக்டர் காலின் ஜாக்சன் இது வந்து 1992 வந்து நிலுவைத் தொகை வந்து செலுத்த சொல்லி கட்டபொம்மனுக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. கட்டபொம்மன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாட்டின் பஞ்சத்தின் காரணமாக இப்போ வந்து நிலுவை செலுத்தும் சூழ்நிலை இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் கடிதம் எழுதுறாரு கட்டபொம்மன். இதனால் கோபம் அடைகிறாரு ராமநாதபுரம் கலெக்டர் ஜாக்சன். கட்டபொம்மனை தண்டிக்க வந்து ஒரு படையை அனுப்புகிறாரு. சென்னை அரசாங்கம் வந்து கட்டபொம்மனை அழைத்து ராமநாதபுரத்துக்கு வந்து ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கலெக்டர் காலின் ஜாக்சனுக்கு வழிகாட்டுறாங்க. கட்டபொம்மனை கூப்பிட்டு ராமநாதபுரத்தில் வந்து ஒரு கலந்துரையாடல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 1992 98இல் வந்து கட்டபொம்மன் வந்து அவரோட அமைச்சர் சிவசுப்பிரமணியத்தில் வந்து ராமநாதபுரத்தில் கலெக்டர் காலின் ஜாக்சன் வந்து சந்திக்கிறாங்க. 98இல் 10,000 இது வந்து 1080 பக்கோடா 1080 பக்கோடா பாக்கியை தவிர மற்ற இதர வரியை வந்து கட்டபொம்மன் செலுத்தி விட்டதை கணக்கு வந்து சரி பார்க்குறாரு ஜாக்சனு. அதுக்கப்புறம் சமாதானம் அடைகிறாரு. கட்டபொம்மன் வந்து கட்டிட்டார். இந்த 1080 பக்கோடா தவிர மற்ற எல்லாத்தையும் கட்டிட்டார். இப்போ இது சரி பார்த்ததுக்கப்புறம் ஜாக்சன் வந்து அவருக்கு சமாதானம் ஏற்படுது. கட்டபொம்மன் அமைச்சர் வந்து 3 மணி நேரம் ஜாக்சன் முன்னாடி நிற்கிறாங்க. நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கட்டபொம்மனை கைது பண்ண சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. கைது செய்ய முயற்சி பண்ணுறாங்க கட்டபொம்மனை. அதுக்கப்புறம் கட்டபொம்மன் வந்து அமைச்சரோட தப்பிக்க ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு வந்து ஊமைத்துரை வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த கோட்டையில் வந்து ஊமைத்துரை வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. கட்டபொம்மன் வந்து தப்பிக்கிறாரு. ஊமைத்துரை வந்து கட்டபொம்மன் தப்பிக்க உதவி புரிகிறாரு. யாருன்னு கேட்கலாம். ஊமைத்துரை தான் ஹெல்ப் பண்ணுறாரு. அதுபடி வந்து கட்டபொம்மன் வந்து தப்பிச்சு போகிறாரு. ஆனால் வந்து சிவசுப்ரமணியம் வந்து கைது பண்ணுறாங்க. கட்டபொம்மன் வந்து தப்பிச்சு பண்ணாரு. சிவசுப்ரமணியம் வந்து கைது பண்ணுறாங்க. Edward Clive Kattabomman. First Colin Jackson பார்த்தோம், கட்டபொம்மன் பார்த்தோம். யாருன்னா Ramanathapuram collector Colin Jackson. Next Edward Clive Kattabomman, Edward Clive Kattabomman பார்க்கலாம். பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் வந்து கலெக்டர் காலின் ஜாக்சன் வந்து தன்னை வந்து நடந்து கொண்டதை வந்து விவரிக்கிறாரு. சென்னை கவுன்சிலுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. காலின் ஜாக்சன் வந்து தன்னை வந்து அவமரியாதை பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. இதை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எட்வர்ட் கிளைவ் வந்து வருவார். சென்னை கவுன்சிலிங் கவர்னர் தான் எட்வர்ட் கிளைவ். அவர் வந்து இந்த கடிதத்தை பார்த்துட்டு வந்து கட்டபொம்மனை வந்து சரணடை ஆணையிடுறாரு.
சென்னை கவுன்சில் வந்து ஒரு கட்டபொம்மன் வந்து ஒரு குழுவின் முன்னிலை வந்து வரக்கோரியது. இதுக்கப்புறம் வந்து சிவசுப்ரமணியம் வந்து விடுதலை பண்ணுறாங்க. கலெக்டர் ஜாக்சன் வந்து தவறான அணுகுமுறை பண்ணியிருக்கிறதுனால அவரை பதவி நீக்கம் பண்ணுறாங்க. தப்பாக வந்து பிஹேவியர் பண்ணதுனால கட்டபொம்மன் மீது அதை வந்து பதவி நீக்கம் பண்ணுறாங்க. அவருக்கு அப்புறம் கலெக்டராக எஸ்.எல். லூசிங்டன் வருவார். கலெக்டர் ஜாக்சனுக்கு அப்புறம் லூசிங்டன் வருவார் கலெக்டராக. லூசிங்டன். பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு. சிவகங்கையில் வந்து மருதுபாண்டி இருக்காங்க. அருகில் இரு பாளையக்காரர்களும் ஒன்றிணைந்து ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கிளர்ச்சிகளின் கூட்டமைப்பை ஒன்றை உருவாக்குறாங்க. சிவகங்கை மருதுபாண்டியர்கள் வந்து இந்த கூட்டமைப்பில் ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. இதுதான் திருச்சிராப்பள்ளி அறிக்கை. தென்னிந்திய கிளர்ச்சியாளர் கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்குறாங்க. அந்த கூட்டமைப்பில் ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. இதுதான் திருச்சிராப்பள்ளி அறிக்கைங்கிறாங்க. இது எதுக்கு ஆங்கிலேயர் எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் வந்து கட்டபொம்மன் வந்து மிகுந்த ஆர்வமாக இருக்கிறாரு. அந்த கிளர்ச்சி கூட்டமைப்பில் வந்து சிவகிரி பாளையம் வந்து இணைய மறுக்கிறாங்க. இதனால் வந்து கட்டபொம்மன் வந்து கோபமடைகிறார். சிவகிரி பாளையம் மீது கோபமடைகிறாரு. ஆல்ரெடி சிவகிரி பாளையம் வந்து கப்பம் கட்டுறாங்க. யாருக்குன்னா கம்பெனிக்கு வந்து கப்பம் கட்டுறாங்க. அவங்க வந்து பயந்துட்டு கட்டுறாங்க. அதனால சிவகிரி பாளையத்தின் மீது தாக்குறாரு. கட்டபொம்மன் வந்து சிவகிரி மீது வந்து அதிகார படையெடுப்பு நடத்துகிறாரு. அதுக்கப்புறம் திரும்ப கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, கம்பெனி படைகள் வந்து பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி படையெடுத்துறாங்க. கம்பெனி வந்து பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுக்கிறாங்க. பாஞ்சாலங்குறிச்சி வீழ்ச்சி, பாஞ்சாலங்குறிச்சி வீழ்தல் 1799இல் 99 செப்டம்பரில் 5ஆம் நாள் வந்து மேஜர் பணம் வர்றாரு. அவர் வந்து பாஞ்சாலங்குறிச்சி மீது படையை தாக்குறாரு. அதுக்கப்புறம் பாஞ்சாலங்குறிச்சியில் செய்தித்துறப்பு எல்லாமே அனைத்து இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் செய்தித்துறப்பு எல்லாமே துண்டிக்கப்படுறாங்க. கோலார்பட்டியில் வந்து சண்டை நடந்ததில் வந்து சண்டை நடக்குது. அப்போ வந்து சிவசுப்ரமணியம் வந்து கைது பண்ணுறாங்க. திரும்ப சிவசுப்ரமணியம் வந்து கைது பண்ணுறாங்க. கட்டபொம்மன் வந்து புதுக்கோட்டைக்கு தப்பித்து போகிறாரு. களப்பூர் காட்டில் வந்து மறைந்து வாழ்கிறாரு கட்டபொம்மன். இவர் வந்து புதுக்கோட்டை ராஜா விஜயர் கட்டபொம்மனை வந்து ரொம்ப இம்பார்ட்டனு. கோலார்பட்டியில் வந்து சண்டையில் வந்து சேதுபதி வந்து கைது பண்ணுறாங்க. கட்டபொம்மன் வந்து புதுக்கோட்டைக்கு தப்பித்து போகிறாரு. களப்பூர் காட்டில் மறைஞ்சு வாழ்கிறாரு கட்டபொம்மன். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான் வந்து காட்டி கொடுக்குறாரு கட்டபொம்மனை. கட்டபொம்மனை கைது செய்து இவர் வந்து கம்பெனி வந்து ஒப்படைக்கிறார். கட்டபொம்மன் வந்து கம்பெனி வந்து ஒப்படைக்கிறாரு. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து வீழ்ந்த பிறகு மேஜர் பானர்மேன் வந்து கைதிகளை வந்து பாளையக்காரர்கள் அவைக்கு அழைத்து விசாரணை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கைதிகளாக பாளையக்காரர்கள் அவைக்கு அழைத்து விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாரு மேஜர் பானர்மேனு. நாகாலாபுரத்தில் வந்து சிவசுப்ரமணியன் வந்து தூக்கிலிடப்படுறாரு. அக்டோபர் 16ஆம் நாள் பாளையக்காரர் 16இல் பாளையக்காரர்கள் அவையின் முன்ன வந்து கட்டபொம்மன் வந்து விசாரிக்கப்படுறாங்க. அடுத்த நாள் அக்டோபர் 16இல் வந்து 1999இல் கட்டபொம்மன் வந்து கைத்தார் என்ற இடத்துல வந்து தூக்கிலிடப்படுறாரு. இப்போவும் கட்டபொம்மன் வீரத்தை பற்றி பல நாட்டுப்புற கதை பாடல் மூலம் நம்ம பெருமையாக பேசுகிறோம். நெக்ஸ்ட் வேலுநாச்சியார் வர்றாங்க. சிவகங்கை ராணி தான் வேலுநாச்சியார். இவர் வந்து முத்துவடுகநாதரோட பொண்ணு. முத்துவடுகநாதரை திருமணம் பண்ணுறாங்க. வேலுநாச்சியார் வந்து முத்துவடுகநாதரை திருமணம் பண்ணுறாங்க.